சுவை நிறைந்த காலை வணக்கம். கைமேற் களி படைத்து கருணை மழை பொழிந்து மைவார் குழற்கண்ணி மனம் போல் கவி குதித்து நெய் வாசமாக நிறைந்த சபை மணக்கச் செய்வாயே, என்னை சீராட்டும் செந்தமிழே, வைவாரையும் வாழ வைக்கும் மகளிர் குல விளக்கே, ஒல்கா பெரும்புகழை உன்னால் யான் அடைந்திட நல்காய் வரம் நல்ல மகன் வணக்கம் என்னும் கவியரசர் கண்ணதாசன் அவர்களின் கொல்லிமலைத்தேன் சுவையும் தென்பொதிகை தென்றலின் இனிமை நிறைந்த கவிதை வரிகளாலே உலகம் போற்றும் தமிழ் அன்னைக்கும் உலகினை போற்றும் தமிழ்நாடு அரசு மாண்புமிகு அமைச்சர்கள் பெருந்தகைகள், அரசு துறைகளின் சான்றோர் பெருமக்கள், புகழ்மிக்க நிறுவனங்கள் மற்றும் பல்வேறு துறைகளின் அன்புசால் பெருந்தகையாளர்கள், நலம் விழைவோர், விருந்தினர்கள் என நிறைந்த அவைக்கும் சங்ககிரி lorry உரிமையாளர்கள் சங்கத்தின் இதயம் நிறைந்த காலை வணக்கம். ஆழி சூழ் நில உலகில் உயர்ந்து நிற்கும் மனிதகுலம் என்றும் எங்கும் உயர்ந்தே நிற்பது பல்வேறு விழாக்களால். அவற்றில் இல்ல விழாக்களும் உண்டு, இறை விழாக்களும் உண்டு. அந்த வகையில் ஆடி மாதம் தமிழ் மண்ணே விழா கோலம் பூண்டுள்ளது. அதன் வழியில் நடைபெறும் ஆடி மாதத்தில் இறை விழா போன்றதொரு இல்ல விழா இந்த பொன் விழா. ஆம், செய்யும் தொழிலே தெய்வம், அதில் திறமைதான் நமது செல்வம் என அரசுக்கும் மக்களுக்கும் உறுதியான பாலமாகவும் மிகுந்த பலமாகவும் திகழும் பெருமை கொண்டு அத்தியாவசிய பண்டங்கள் முதல் உயிர்காக்கும் மருந்துகள் வரை அனைத்தையும் வசந்த காலம், கோடை காலம், குளிர்காலம், இலையுதிர் காலம் என அனைத்து காலங்களிலும் ஆண்டு முழுவதும் விடுமுறை இல்லாமல் தங்கள் உயிரை பணயம் வைத்து நற்சேவையாற்றும் பெருமைகள் நிறைந்த ஓர் துறை சரக்கு வாகன போக்குவரத்து துறையாகும். இந்த துறைக்கு பெருமை சேர்க்கும் தமிழ்நாட்டின் சேலம் மாவட்டத்தில் ஓர் மண் சங்ககிரி என்பதை நாடும் நானிலமும் நன்கு அறியும் மகிழும்.
தமிழ் மொழி மூன்று சங்கங்கள் வைத்து வளர்க்கப்பட்டது. அந்த காலம் யாரும் அறிந்ததில்லை, அறிந்தவரும் நமக்கு தெரிந்ததில்லை. அப்படி பழமை வாய்ந்த சங்க தமிழ் போல பழமையும் பெருமையும் வாய்ந்தது கிரி என்னும் மலை. அதன் காலம் எத்தனை யுகங்கள் என்பதை அறிந்து கொள்ள இயலாத பெருமையினால் உயர்ந்து நிற்பது. அதன் அழகான பழமையான பெருமையான அழகான பெயரே சங்ககிரி என சரித்திரம் சொல்லும், அந்த சரித்திரம் புகழும். தமிழ்நாட்டின் வரலாற்றிலும் இந்திய சுதந்திர போராட்டத்தின் வரலாற்றிலும் தனி இடம் பெற்றுள்ள இந்த சங்ககிரி மண்ணில் இந்தியா சிமெண்ட்ஸ் பகுதியில் அன்று மேற்கே உதயமான அருமையும் பெருமையும் நிறைந்த ஒரு சங்கம். அதன் உயர்ந்த பெயரே சங்ககிரி lorry உரிமையாளர்கள் சங்கம். ஆயிரத்து தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டு முப்பத்தி மூன்று என்கிற இரண்டு இலக்கம் கொண்ட எண்ணிக்கையிலான உறுப்பினர்களுடன் பெரியவர் உயர்திரு கே ஆர் நல்லா கவுண்டர் அவர்களை முதல் தலைவராகவும், திரு எஸ் பழனியப்பன் அவர்களை முதன் செயலாளராகவும், திரு கே கந்தசாமி அவர்களை முதல் பொருளாளராகவும் கொண்டு சங்ககிரி lorry உரிமையாளர்கள் சங்கம் துவக்க விழா கண்டு அது மகிழ்ச்சியுடன் நகர்ந்து கிழக்கிற்கு வந்து எம் எம் டிரான்ஸ்போர்ட் உரிமையாளர் எம் எம் என்கிற திரு எஸ் பி மணி அவர்களிடம் ஒப்படைக்கப்பட்டு அவரது சிறப்பான சீரான தலைமையின் கீழ் பத்தொன்பது ஆண்டுகள் அன்றைய செயலாளர்கள், பொருளாளர்கள், நிர்வாக குழுவின் உறுப்பினர்கள் ஆகியோரது ஒத்துழைப்புடன் உள்ளன்புடனும் ஓய்வறியாது இரவு பகலாக உழைத்து இந்த சங்கத்தை கண்களை காக்கும் இமை போல் காத்து சங்கத்தை உறுப்பினர்கள் எண்ணிக்கையிலும் சாதனைகளை சுவடுகளுக்கு ஆக்கிய பெருமையாலும் உயர்த்தியதை தொடர்ந்து அதன் பின் மேலும் பல தலைவர்களின் அயராத உழைப்பால் படிப்படியாக சங்கம் நல்ல பாதையில் பயணித்து உறுப்பினர்கள் எண்ணிக்கையின் வளர்ச்சியிலும் சிறப்பினை கண்டு ஆயிரத்து தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு சங்க தலைவர் திரு கே ஆசை தம்பி அவர்களின் தலைமையில் இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சங்கத்தின் வெள்ளி விழா ஆண்டாக உயர்ந்து சங்கத்தின் வளர்ச்சி ஓர் தொடர்கதையாகி திரு பி சி சுந்தரம் அவர்களின் தலைமையில் சங்கம் மேன்மேலும் வளர்ச்சி அடைந்து திரு எம் ஆர் குமாரசாமி அவர்களின் தலைமையிலான நிர்வாகத்தினால் அரசு மற்றும் அனைத்து துறையினரின் பேரன்பையும் பேராதரவினையும் பெற்று வெற்றி கதையாக்கி திரு வி செல்வராஜ் அவர்களின் தலைமையிலான நிர்வாக குழு சங்கத்தின் வெற்றியை கண்களைப் போல் பார்த்து காத்து தற்பொழுது திரு என் கந்தசாமி அவர்களை தலைவராகவும், திரு என் மோகன்குமார் அவர்களை செயலாளராகவும், திரு எஸ் ஆர் செங்கோட்டுவேல் அவர்களை பொருளாளராகவும், திரு எம் சின்னத்தம்பி அவர்களை உபத்தலைவராகவும், திரு கே முருகேசன் அவர்களை இணை செயலாளராகவும் மற்றும் நிர்வாக குழுவினர்களின் துணை கொண்டு சங்கத்தின் அனைத்து உறுப்பினர்களின் மிகுந்த ஒத்துழைப்பை கைக்கொண்டு நடக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் கால கணக்கில் ஆண்டில் சங்ககிரி lorry உரிமையாளர்கள் சங்கம் தனது ஐம்பதாம் ஆண்டில் பொன்விழா என்னும் புகழார்ந்த ஆண்டில் நான்கு இலக்குமான மூவாயிரத்து அறுநூற்று ஆறு உறுப்பினர்கள் என்னும் பெருமைக்கும் உயர்ந்து என்றும் எண்ணி மகிழத்தக்க எண்ணற்ற விருதுகளை ஐம்பது ஆண்டுகளில் பெற்றுள்ள பெருமையோடு அனைவரது உள்ளங்களிலும் உயர்ந்து நிற்கும் சங்ககிரி lorry உரிமையாளர்கள் சங்கத்தின் பொன்விழா இனிய நன்னாளாம் பொன்னாளில் தமிழ்நாடு அரசின் நகர்ப்புற வளர்ச்சி மற்றும் குடிநீர் வழங்கல் துறையின் மாண்புமிகு அமைச்சர் அவர்கள், மாண்புமிகு போக்குவரத்து துறை அமைச்சர் அவர்கள், போக்குவரத்து துறை ஆணையர் அவர்கள், சேலம் மாவட்ட ஆட்சியர் அவர்கள், சேலம் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அவர்கள், இந்திய நாடாளுமன்ற தமிழக சட்டப்பேரவை உறுப்பினர்கள் பெருமக்கள், உலக புகழ்மிக்க நிறுவனங்களின் தலைமை நிர்வாகிகள் உள்ளிட்ட உயர் அதிகாரிகள், அகில இந்திய மோட்டார் டிரான்ஸ்போர்ட் காங்கிரஸ் அமைப்பின் தேசிய, தென்னிந்திய, மாநில மற்றும் மாவட்ட அளவிலான தலைவர்கள் உள்ளிட்ட நிர்வாகிகள் அனைவரின் அன்பான வருகையின் மேன்மையில் மகிழ்ச்சி கொண்டு சங்ககிரி lorry உரிமையாளர்கள் சங்கம் தனது ஐம்பதாம் ஆண்டு பொன்விழா கொண்டாட்டத்தில் பொன்னான முதல் நிகழ்ச்சியாக ஞாயிறும் என்னும் கதிரவன் தன் ஆயிரம் கிரணங்களால் உலகிற்கே ஒளியூட்டி நிற்கும் இனிய காலை வேளையில் சங்கத்தின் பொன்விழா கல்வெட்டு திறப்பு, பொன்விழா சிறப்பு மலர் வெளியீடு, அகில இந்திய சேர்மன் மற்றும் சங்கத்தின் முன்னாள் நிர்வாகிகளை கௌரவித்தல், மாண்புமிகு அமைச்சர்கள் உள்ளிட்ட சான்றோர்களின் உரைகள் ஆகிய முத்தான நிகழ்ச்சிகள் பொன்விழாவில் பதியும் நிகழ்ச்சிகளாகவும், மாலை மூன்று மணிக்கு இரண்டாவது இனிய நிகழ்ச்சியாக மகாசபை கூட்டமும் நடைபெற உள்ளது. அவையோர்களே வாருங்கள். சற்று முன் செவிகளை மயக்கிய வீணை இசை, கண்களை மகிழ்வித்த பரதநாட்டியம் ஆகிய கலை நிகழ்ச்சியுடன் தொடங்கியுள்ள இனிய காலை நிகழ்ச்சிகளையும் கனிவான மாலை மகா சபை நிகழ்ச்சிகளையும் பொன்மகுடமாக்கி சங்ககிரி lorry உரிமையாளர்கள் சங்கம் என்னும் ஈன்ற தாய்க்கும் வளர்க்கும் தமிழ் தாய்க்கும் வாழ்த்தி வாரி அணைக்கும் இந்திய தாய்க்கும் புகழ் மகுடமாக சூட்டி மகிழ்வோம். நன்றி, வணக்கம்.
Consumption.
சங்ககிரி lorry உரிமையாளர்கள் சங்கத்தினுடைய நிர்வாக குழு உறுப்பினர்களாக செயலாற்றி கொண்டிருக்கின்ற பெருமைக்குரியவர்களை உடைய பெயர்களை சொல்லி அவர்களை புகைப்படத்தின் மூலமாக இங்கே திரையரங்கில் காட்ட இருக்கிறார்கள். அவர்கள் பல்வேறு பணிகளிலே இருக்கின்ற காரணத்தினால் மேடைக்கு வர இயலை என்றாலும் கூட அவர்கள் ஆற்றிக் கொண்டிருக்கின்ற அற்புதமான பணிக்கு ஈடு இணையாக எதையும் சொல்ல முடியாது.
சங்ககிரி lorry உரிமையாளர்கள் சங்கத்தினுடைய நிர்வாகக்குழு உறுப்பினர்கள் திரு எஸ் வெங்கடாச்சலம், திரு S P Alagesan B Com, Thiru we Poomalai, Thiru S Karthik B E, Thiru R Vijayakumar D M E, Thiru R Rajamanickam, Thiru N S Kumar, Thiru P Rajavel, Thiru K Chandravel, Thiru M Suresh, Thiru A Kirubakaran B B M, Thiru P Poomalai, Thiru K K Velu, Thiru S Premkumar B E, Thiru S Eswaramoorthy D M E, Thiru P Rajaganapathi B E, Thiru N Ravi, Thiru P Pachiyannan, Thiru K S Sathyamoorthy மற்றும் திரு பி சுரேஷ் அவர்கள். இந்த இருபது பேர்களுடைய பணிகளையும் அற்புதமான பணி, அழகான பணி. அவையோர் கரவொலி எழுப்பி அவர்கள் எங்கிருந்தாலும் அவர்களுடைய பணி சிறக்க வாழ்த்துங்கள்.